Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களுடைய வக்கிரமான பேச்சுக்கள், ஆடியோக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் இவர்களுடைய வீட்டு பெண்களையும் சரி அவர்களையும் சரி மிகவும் கேவலமாக தரம் தாழ்ந்த வார்த்தையில் அவர் வந்து பேசுறது ஆடியோக்களாக இப்ப வெளிவந்திருக்கு. இதை வெளியிட்டால் தம்பிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஏஐ முறையில் உருவாக்கப்பட்ட இந்த ஆடியோ, என்ன சொல்றாங்க, ஏஐ முறையில் உருவாக்கப்பட்ட இந்த ஆடியோ போலியானது. Seeman அவர்களுடைய அரசியலையும் சரி Namthamilar கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தவும் இப்படிப்பட்ட ஆடியோக்கள் திராவிட கட்சிகளால் உருவாக்கி வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் சரி உங்க தலைவர் மாதிரியே நீங்களும் சுத்த தமிழ்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க. சரி, என்னுடைய கேள்வி என்னன்னா, தம்பிகளை பார்த்து, Seeman ஐ பார்த்து, Sattaidhuraimurugan ஐ பார்த்து என்னுடைய கேள்வி என்னன்னா, இது ஏஐ முறையில் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட ஒரு ஆடியோ. சரி, ஏன் ஒரு நீங்கள் மதிக்கக்கூடிய, நீங்கள் உயிராக நினைக்கக்கூடிய உங்களுடைய தலைவர் Seeman ஐ இப்படி ஆடியோ போட்டு அசிங்கப்படுத்தணும், அவருடைய பேரை டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சு வெளியிடுகிற இந்த ஆடியோக்களை யார் வெளியிட்டாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். யூடியூப் சேனல்ல தான் அது பதிவேற்றப்படுகிறது. ஆக நீங்கள் புகார் கொடுப்பது ரொம்ப ஈஸியான விஷயம். நீங்கள் ஏன் அதர்ம மனோஜ் மீதோ, யூடியூப் புரூட்டஸ் மீதோ, ஏன் மீதோ நீங்க வழக்கு பதிவு ஏன் செய்யக்கூடாது? என்னுடைய கேள்வி. ஏன்னா போலியான ஆடியோன்னு சொல்லிட்டு டிஃபர்மேஷன் கேஸ் போடலாம், தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்குவது, பொது அமைதிக்கு குந்தம் விளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகளை நீங்கள் பதிவு செய்தால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த ஆடியோ பரிசோதனை செய்யப்படும். போலியாக இருந்தால் நாங்கெல்லாம் உள்ள போயிடுவோம். உங்க அண்ணன் சுத்தமானவர் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்புல போய் இறங்கி மேல வந்தவர் எங்க அண்ணன் சொக்க தங்கம் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம், மார்த்தட்டி சொல்லிக்கலாம். ஆனால் நீங்களும் சரி, உங்களுடைய நொன்ன Seeman அவர்களும் சரி, இந்த விஷயத்தை மட்டும் ஏன் கையெடுக்க மாட்டாரு? ஏன்னா காவல்துறையில போய் புகார் கொடுத்தா, வழக்கு தொடர்ந்தா, இந்த ஆடியோவை செக் பண்ணா உண்மைன்னு தெரிஞ்சிடும். உண்மைன்னு தெரிஞ்சிட்டா தமிழ்நாட்டுல தலை நிமிர்ந்து நடக்கவே முடியாது என்பது உங்க அண்ணனுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். இதை ஏன் உங்களுக்கு யோசிக்க புரியலையா, இல்ல முடியலையா, இல்ல நீங்க வந்து அப்படியே ஆட்டுக்கூட்ட மந்தைகளாகவே நீங்க தெரிய போறீங்களான்றதும் எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நாங்க குற்றம் சாட்டுகிறோம், நீங்க அதுக்கு நாங்க வந்து போற போக்குல இது வந்து இல்ல போலி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறீங்க. இந்த வீடியோக்கள் நாங்கள் பதிவு செய்வது உங்களுக்காக அல்ல, உங்களை திருத்தவே முடியாது அப்படின்றது எங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த ஆடியோக்களும் சரி, Seeman ஐ பற்றிய சர்ச்சையான சரி, அனைத்து விஷயங்களையும் நாங்கள் ஏன் சொல்றோம்னா பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பேரறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை, இப்படி அரசியல் தலைவர்களை தண்ணியை போட்டுட்டு போதையில நீ மாட்டுன்னு சொல்ல முடியாத வார்த்தைகள் இல்ல அசிங்க அசிங்கமா கொச்சையா பேசுறியே, நீ தலைமை பண்புக்கு தகுதியான ஒரு நபரா? நீ எல்லாம் ஒரு தலைவனா? நீ ஆக்சுவலா சொல்லியிருக்காரு Seeman ஒரு தடவை, நான் கெட்டவன் இல்லை கண்ணு, கேடு கெட்டவன் இந்த மாமா அப்படின்னு சொல்லிட்டு Seeman விஜயலட்சுமி கிட்ட பேசின அந்த வீடியோ இருக்கு. ஆனால் அது எங்களுக்கு தெரியும், Seeman கெட்டவன்லாம் கிடையாது, கேடு கெட்டவன் அப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த முட்டு கொடுக்கிற, தாங்கி பிடிக்கிற இந்த தம்பிமார்களுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, புகார் கொடுங்க, இந்த ஆடியோ இல்லையா, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு புகார் கொடுங்க.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பிடிஆர் அவர்கள் பேசியதாக ஒரு ஆடியோவை அண்ணாமலை அவர்கள் அந்த குரூப் வந்து வெளியிட்டது. அதை வச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் நம்முடைய முதல்வருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது நீங்க மாறும் வாரி அப்படி சேர்த்து இறைச்சிங்க. ஆனால் பிடிஆர் அவர்கள் உங்களை மாதிரி அது ஏஐ பிஐ அப்படிலாம் சொல்லல, நேரடியாக அவரே அந்த ஆடியோவை அனுப்பி போலியான ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணார். அதோடு அந்த சர்ச்சை முடிஞ்சு போச்சு. ஏன் நீங்கள் இதை செய்யக்கூடாது? ஏன்னா உங்களால செய்ய முடியாது. நீங்க செஞ்ச தப்பு. இன்னமும் அதர்ம மனோஜ் அவர்கள் சொல்றதை கேட்டா பக்குன்னு இருக்குது. அந்த 38 செகண்ட் போடுற அந்த ஆடியோ அவ்வளவு கொச்சையாக, அவ்வளவு அசிங்கமாக, கேவலமாக, தரம் தாழ்ந்து பேசுகிற அந்த Seeman ஓட ஆடியோ 1.5 மணி நேரம் இருக்கான். தண்ணியை போட்டுட்டு 1.5 மணி நேரம் புலம்பிருக்கான் அந்த ஆளு. இதை முழுசா ஒருத்தன் ரெக்கார்ட் பண்ணி, Namthamilar கட்சியினுடைய தம்பி தான் முழுசா ரெக்கார்ட் பண்ணி அதை பல பேருக்கு அனுப்பியிருக்கான். அதுலதான் ஒண்ணு இப்ப சிக்கி இருக்கு. அதுல 38 நிமிஷம் மட்டும்தான் 38 செகண்ட்ஸ் ஆடியோ வெளியே வந்திருக்கு. அதையே காது கொடுத்து கேட்க முடியல. சீமா, அதாவது அசிங்கமாக பேசிய இந்த Seeman ஏ அந்த ஆடியோவை கேட்டா அவராலே தாங்கிக்க முடியாது. அந்த மாதிரி ரொம்ப வல்கரா பேசியிருக்கிறாரு Seeman அவர்கள். செந்தமிழன் Seeman போடுறீங்க இல்லையா, அதை வக்கிர தமிழன் Seeman போடுங்க. அதுல தமிழனை கூட தூக்கிடுங்க, ஏன்னா தமிழனை போய் அசிங்கப்படுத்த வேணாம். வக்கிர Seeman, வக்கிர புத்தி கொண்ட Seeman அப்படின்னு போடுங்க. ஏன் நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்கு அரசியலுக்கு வரீங்க, நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை இளைஞர் வாழ்க்கையை நீங்க வந்து இப்படி பாழாக்குவீங்க? இதுல சாட்டை துரைமுருகனுக்கும் Seeman அவர்களுக்கும் கட்சியை யார் குடிக்கிறது அப்படின்ற ஒரு போட்டி மிக கடுமையாக போயிட்டு இருக்கு. இந்த ஆடியோக்கள்லாம் யார் வெளியிடுறான்றது பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேணாம். Sattaidhuraimurugan தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இது வந்து Seeman ஐ சிதைக்க வேண்டிய நேரம், Seeman ஐ கட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம், நாம் தலைமைக்கு வர வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு Sattaidhuraimurugan செய்கிற சூழ்ச்சி இதுன்றது Seeman உக்கும் தெரியும். Seeman ஆல் மெல்லவும் முடியாம முழுகவும் முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் முழிச்சிட்டு இருக்கார். இதுல கூடுதலாக இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த வெளிவந்த ஆடியோக்கள் அனைத்தும் Seeman ஆல் பேசப்பட்டவை, நான் அருகில் இருக்கும்போதுதான் பேசப்பட்டவை அப்படின்ற ரீதியில் Namthamilar கட்சியினுடைய முன்னாள் தலைமை இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் இதை உறுதி செய்திருக்கிறார். Seeman தான் பேசியிருக்கிறாரு, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்கிறாரு. இது மட்டுமல்லாமல் சாட்டை துரைமுருகனுடைய வேலை என்னன்னா, ஈழ தமிழ் பெண்களிடம் அவங்க வந்து வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து அழுது புலம்பி பணத்தை வாங்கி அவங்களையும் யூஸ் பண்ணிட்டு அவங்களை குப்பை தொட்டியில் தூக்கி போடுகிற ஒரு கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிற இந்த சாட்டை துரைமுருகனும் சரி, அவங்க அண்ணன் Seeman உம் சரி, இவங்க தான் வந்து ஈழத்தை நாங்கள் மீட்டு தரப்போகிறோம், மீட்டெடுக்க போகிறோம், தமிழ்நாட்டுக்கு புதிய ரத்தம் பாய்ச்ச போகிறோம், தமிழ் மண்ணை நாங்கள் ஆளப் போகிறோம், நான் தான் அதிபர் அப்படின்னு ஏறக்குறைய சிந்தனை கலங்கிய ஒரு மனிதனாகத்தான் Seeman பேசிக் கொண்டிருக்கிறார். Seeman உடைய அத்தியாயம் முடிந்து விட்டது என்பதுதான் இது காட்டுது. ஏன்னா Seeman ஐ பத்தி ஏதாவது சர்ச்சையா வெளியே வந்தா Seeman வெளியில வரவே மாட்டார். கடந்த ஒரு 2-3 நாளா நீங்க பாக்கலாம், பொதுக்குழுக்கு அப்புறம் அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்தியாளர்களை சந்திக்கிற Seeman அதுக்கப்புறம் யாருமே சந்திக்கிறது இல்லை. அவர் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கார். ஏன்னா நம்ம பேசின ஆடியோவை எல்லாத்தையும் இவனுங்க ரெக்கார்ட் பண்ணி நமக்கே திருப்பி அடிக்கிறானுங்களே, நம்பி இவனுங்களை தம்பின்னு வச்சா இவனுங்களுக்கு நல்லா பழுக்க காய்ச்சின கம்பியை நமக்கு பின்னால சொருகுறானுங்களே அப்படின்ற மிகப்பெரிய மன உளைச்சலில் Seeman அவர்கள் இப்போது இருக்கிறார். அதனால அவர் பிரஸ் மீட்டுக்கு வரமாட்டாரு. பிரஸ் கேள்வி கேட்டா இது சொல்ல வேண்டிய பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். நம்மளும் ஏஐ எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பிரஸ்காரன் யாராச்சும் ஒருத்தர் கேட்பான், ஏன் நீங்க புகார் கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி புகார் கொடுக்க சொன்னால் புகார் கொடுக்கலன்னா நம்ம முகத்திரை கிழிந்துடும் என்பது சீமானுக்கும் தெரியும், தம்பிகளுக்கும் தெரியும். ஆக இனிமேலும் இது ஏஐ பிஐ சிஐ அப்படின்னு சொல்லிட்டு உருட்டாம உண்மையை மல்லாக்கப்படுத்து யோசிச்சு பாருங்க. உண்மைன்னு தோணுச்சுன்னா நல்ல முடிவா எடுங்க. உங்களை முதல்ல காப்பாத்துங்க, அப்புறம் நாட்டை காப்பாத்துங்க அப்படின்னு பதிவு செய்வதற்காகத்தான் இந்த காணொலி. மேலும் மீண்டும் மீண்டும் கண்ணுக்கு தெரிந்தே ஒருத்தர்கிட்ட ஏமாந்து போவாதீங்க அப்படின்றத இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களை ஆதரவு தாங்க. திராவிடத்தோடு பயணிப்போம். நன்றி, வணக்கம்.